ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் சர்ச்சுக்கு போகிறதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டில் எடுத்தோம். நானும் என் மம்மியும் சேர்ந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டோம். அப்புறம் சர்ச்சு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, பப்பாளி மரத்தில் ஒரு குயில் வந்து உட்காந்துருந்துச்சு. அதை நான் ஃபோட்டோ எடுக்கணும்னு நினைக்கும் போது பறந்து போயிடுச்சு. அப்புறம் நானும் என் ஹஸ்பண்டும் ஒரு ஃபங்க்ஷனுக்காக போக வேண்டியிருந்தது, போயிட்டு வந்தோம். வந்த உடனே என்ன பண்ணோன்னா, ஒரு பிச்சி செடியை நட்டலான்னு நட்டுட்டு பார்த்தோம். அப்புறம் பப்பாளி மரம் அப்படி இருந்தது. பார்த்தீங்கன்னா இந்த செடியெலாம் அவ்வளோ இப்படி களைஞ்சு போய் ஒரு மாதிரி கிடக்கு. இதுக்கெல்லாம் க்ளீன் பண்ணணும் ஒரு நாள். எங்கள் மம்மியை விட்டு க்ளீன் பண்ண வச்சுருவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் மம்மி புதுசாக சாரீ எடுத்திருந்தாங்க, அதை காட்டினாங்க. செம்மையாக இருக்குது. அது எப்படி நான் தான் ஆட்டையை போட போகிறேன் கண்டிப்பாக, அதில் வேறு எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் மனசுக்குள்ளே. சரி, இன்றைக்கி சிக்கன் குழம்பு பண்ணலான்னு சொல்லிட்டு காயெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தனால சிக்கன் குழம்பு வச்சாச்சு. சிக்கன் குழம்பு எப்படி வச்சோன்னா, இன்றைக்கி தண்ணியாட்டு வச்சேன். ஏன்னா என்ன இதுனா, மதியமும் சாப்பிட்டுட்டு நைட்டுக்கும் தோசைக்கு இந்த குழம்பு ஊற்றி தான் இன்றைக்கி அட்ஜஸ்ட் பண்ண போகிறேன். அதை பிளானில் வச்சுட்டு என்ன பண்ணேன், இந்த குழம்பு செஞ்சாச்சு. எப்பவும் பண்ணுற மாதிரி தான், ஆனால் என்ன கொஞ்சம் தண்ணியை ஊற்றி தண்ணியாக வச்சாச்சு, அவ்வளோதான் முடிஞ்சுது. எப்படி தான் வச்சாலும் சிக்கன் குழம்பு டேஸ்ட்டாக தான் இருக்கும். அப்புறம் என் கிச்சன்லாம் ரொம்ப அழுக்காக இருந்தது. ஓகே, இன்றைக்கி எல்லாமே க்ளீன் பண்ணிடணும், ஏன்னா சண்டே தான் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பண்ண முடியும்னு சொல்லிட்டு கிச்சனில் இறங்கியாச்சு. எல்லாமே ஸ்டவ்வு தான் ஃபஸ்ட்டு. ஐயோ, இந்த ஸ்டவ் எனக்கு மாற்றி தந்தாங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். ஏன்னா அந்த கருப்புலாம் போகவே மாட்டேங்குது, கஷ்டமாக இருக்குது இதால். அப்புறம் க்ளீன் பண்ணி ஒரு வழியாக முடிச்சாச்சு. ஃபைனலாக இப்படி தான் இருந்துச்சு. ம் எவ்வளோ க்ளீன் பண்ணாலும் அப்படி தான் இருக்கும் போல். அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் வாஷ் பண்ணியிருந்தோம். அதை ம வாஷ் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு மிஷினில் போட்டிருந்தேன். அப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கன் சீனி கிழங்கு வச்சு அவிச்சு சாப்பிட்டோம். கடைக்கு போகலாமேன்னு சொல்லிட்டு வள்ளியூர் போயிருந்தோம். வள்ளியூர் போயிருக்கும்போது என்ன நடந்துச்சுன்னா, அங்கே இருபது ரூபாய் கடை போட்டிருந்தாங்க. அதை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. பார்த்தோன்னையும் நான் மட்டும் உள்ளே பூந்துட்டேன். சரியான கூட்டம், வீடியோலாம் எடுக்க முடியாது. சரியான கூட்டம், உள்ளே பூந்தாச்சு. போயிட்டு எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு, இந்த பிளேட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, இதில் வச்சு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசைப்பட்டு வாங்கினேன். அப்புறம் இந்த கிளிப்பெல்லாம் எங்கள் மம்மி வாங்கி கொடுத்தா. அப்புறம் கொஞ்சம் இது ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். நான் போட மாட்டேன், பட் பார்ப்போம் இந்த டைமு. அப்புறம் ஒரு கத்தி நல்லா ஷார்ப்பாக இருந்துச்சு, அதுவும் வாங்கிட்டேன். சீப்பு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சரி ஓகே, இந்த சீப்பு ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த சீப்பே வாங்கிட்டேன். வாங்கிட்டு ஆனால் நானும் பார்க்குறதெல்லாம் வாங்குறேன்ப்பா, ரொம்ப மோசமாயிட்டேன். இது என் கீ செயின். எதுக்காகனா என் ஏர்லைனுக்காக. எனக்கு அவனுக்கு கீ செயினாக ரொம்ப பைத்தியமாக இருப்பான், அவனுக்காக வாங்கியிருக்கேன். அப்புறம் அந்த மக்கு வாங்கியாச்சு. இந்த மேட்டெல்லாம் பாருங்கள், வெறும் இருபது ரூபான்னு தான் இருந்துச்சு. சரி தேவை தானே வீட்டுக்கு சொல்லிட்டு ஒரு நாலு மேட்டையும் வாங்கிட்டு அப்படியே நல்லா ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு ஜாலியாக வந்துட்டோம்.
வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, எங்கள் மம்மி கொண்டு வந்திருந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அச்சு முறுக்கு, முறுக்கு, தட்டை முறுக்கு எல்லாமே வச்சுருந்தாங்க. சரி, என்ஜாய் பண்ண வேண்டியதான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. இது என்னென்னா, இது வாட்டர் ஆப்பிள். இது ஒரு நாள் எங்கள் ஆஃபீஸில் ஜான்சி அக்கா கொண்டு வந்தாங்க. நான் அதை வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். அதை காட்டணும்னு நினச்சேன். இன்றைக்கி தான் காட்ட சான்ஸ் கிடச்சிது. எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல.